ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ஸ்ருதி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரவி அவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனிமேல் அந்த அந்த நிக்கிதா கூட கூட சுற்றுனதை பார்த்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீ இப்போது எனக்கு நீ பாஸ் தானே, எதுக்காக தேவையில்லாமல் மற்றவங்கள பற்றியெல்லாம் யோசிக்கிறேன்? நான் ஆமாம் அப்படி தாண்டா யோசிப்பேன். இதுக்கப்புறம் அந்த லவ் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருந்தாலே உன் பின்னாடி அவள் கூட சேர்ந்து எங்கேயாச்சும் போகிறது இல்லை அவகிட்ட பேசுகிறது வேலை வச்சுக்கிட்ட நான் சுத்தமாகவே உன்கிட்ட பேசவும் மாட்டேன், உன்னை கடையில் வேலைக்கும் சேர்த்த மாட்டேன் அப்படின்றாங்க. மேடம் அது என்னோடய பர்சனல், இது என்னோடய ஜாப், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ரவி வந்து கிண்டலாக ஸ்ருதி கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் ரெண்டும் தனித்தனி தான், சரி ஓகே, உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணுன்னுட்டு எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயா வந்துட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, எப்படி ஆச்சு அவளை அந்த கடைக்கு வரவிடாமல் பண்ணிடு. இல்லைம்மா அவள் ஆர்டர் நிறையா வாங்கி கொடுக்குறான்னு நினச்சி இப்போ நான் கொஞ்சம் கடனும் வாங்கிட்டேன். அந்த கடனெல்லாம் கட்டணுன்னா அந்த ஆர்டர் எனக்கு கிடைச்சா மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்றாங்க. டேய் எவ்வளோடா வாங்கியிருக்க? அம்மா விடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. டேய் சொந்தமாகவே உன்னால் யோசிக்கவே முடியாதா, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மனோஜ் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பா இவன் கெடுறதுக்கு காரணமே அம்மா தான். அவன் என்ன பண்ணாலுமே இது மாதிரி நைஸாக பேசி பேசி தான் அவன் எல்லாத்தையும் ஈஸியாக.